அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமதில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு கால் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் முருகப்பெருமான் வேலாகவும் மயிலாகவும் வந்து நமக்கு துணையா இருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, 6 என்ற எண்ணம் நம்மோடு பின்தொடர்ந்தே வந்துகிட்டு இருக்கு. நம்மளோட வாழ்க்கையில இணைஞ்ச ஒரு எண்ணா வந்து நம்மளே அறியாம முருகப்பெருமான் நம்மோடு துணையாகவே வந்துகிட்டு இருக்காரு அப்படி இல்லையா? இந்த எண்ணுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு? இதன் வாயிலா முருகப்பெருமான் நம்மோடு எப்படி துணையா இருக்கேன்றதை வந்து நிரூபிக்கிறாரு. வகையில இந்த பதிவானது வந்து அமைந்திருக்கு. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க ரீட்டான்ற சகோதரி. சகோதரி வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப நாளாக என்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டே இருக்கேன், உங்களோட நம்பர் வந்து எடுத்து வச்சுட்டேன், ஆனால் என்னமோ தெரியல, நான் கிட்டத்தட்ட எடுத்தே ரொம்ப நாள் ஆகுது, பேசணுன்ற வாய்ப்பை முருகன் எனக்கு இப்போ தான் கொடுத்துருக்காரு போல அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டப்போ அவங்க வந்து என்னுடைய வாழ்க்கையில முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் இருக்கு, ஆனால் அது இவ்வளோ நாட்கள் முருகர் தான் நிகழ்த்தினாருன்றது எனக்கு தெரியாமல் இருந்தது. உங்க பதிவின் மூலமா தான் எனக்கு வந்து முருகன் வந்து நான் உன்னோட வாழ்க்கையில இவ்வளோ பெரிய அற்புத அதிசயம் நிகழ்த்தியிருக்கேன், இவ்வளோ நாள் உணராம இருக்கியே அப்படின்னு வந்து உங்க வீடியோ பதிவின் மூலமா எனக்கு வந்து தெரிய வச்சிருந்தாரு. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது இவ்வளோ பெரிய அற்புதம் வந்து முருகப்பெருமான் நிகழ்த்தியிருக்காருன்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி என்ன அவங்களுடைய வாழ்க்கையில நடந்துச்சு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து முதல் குழந்தை பிறந்திருக்குங்க. ஒரு சில காரணங்களால தவறிடுச்சுங்க. அதாவது வயிற்றுல இருக்கும்போதே குழந்தை சரியான வளர்ச்சி இல்லைன்னு சொல்லி குழந்தை வந்து அபார்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு, செய்தாச்சு. அதுக்கப்புறமா நீண்ட நாட்களுக்கு பிறகு கடவுளுடைய செயலால அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தப்போ அவங்களுடைய ஊர்ல பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா முப்படாதி அம்மன் அப்படின்னு ஒரு கோவில் உண்டு. அந்த அம்மனுடைய சிறப்பு என்னன்னா, சின்ன குழந்தையோட வடிவமா தான் அங்க வந்து சிலையே இருக்குமா. குழந்தை வடிவில தான் வந்து அந்த அம்மனே வந்து இருப்பாங்களாம். முப்புடாதி அம்மன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அம்மன் தான் இவங்களுக்கு அநேகமான நாட்கள்ல இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துணையா இருந்து இவங்களுக்கு வந்து இரண்டாவது அந்த அதான் முதல் குழந்தை தவறிடுச்சு, இரண்டாவது குழந்தைய கரு நின்று நல்லபடியா அந்த குழந்தை பிறக்கிற வரைக்குமே மிகப்பெரிய ஒரு பலமா சக்தியுமே கொடுத்து அந்த குழந்தைய நல்லபடியா பெற்று எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிச்சது யாரு அப்படின்னா அவங்க கிராம தேவதையா இருக்கக்கூடிய முப்புடாதி அம்மன் தான். அதனால இவங்களுக்கு இந்த அம்மன் மீது ஒரு அளவில்லாத ஒரு பற்றும் கூட. இது வரைக்கும் வந்து அவங்க வேற எந்த தெய்வத்தையும் வணங்குனதில்ல. முருகப்பெருமான் அப்படின்னாலும் எப்பவும் போல வீட்டுல தீபாராதனை காமிக்கிறது அவ்வளவுதான். மற்றபடி வந்து அவங்க இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அம்மன் மட்டும் வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் முதல் குழந்தை நல்லபடியா இருக்கு, இரண்டாவதா ஒரு குழந்தை வேணும்னு எல்லாரும் ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவங்க வந்து இரண்டாவது குழந்தைக்காகவுமே வந்து ரொம்ப நீண்ட நாட்கள் ஆயிருக்கு, குழந்தை நிற்கவே இல்லை. அப்போ இவங்க வந்து முப்புடாதி அம்மனை தான் வந்து வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை நிற்குது.
என்னன்னா அவங்களுக்கு இரட்டை குழந்தையா வந்து கரு நின்று இருக்கு. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல வந்து உங்களுக்கு ரெட்டை குழந்தைமா, ரெண்டாவதா பிறக்கக்கூடிய குழந்தை உங்களுக்கு ரெட்டை குழந்தையா பிறக்க போகுது அப்படின்றாங்க. ஒரு பக்கம் பயமா இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு தலைச்சம்பிள்ளையா பிறந்த குழந்தை கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசம் கிட்ட வந்து தான் வளர்ச்சி இல்லைன்னு சொல்லி அபார்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால இவங்களுக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருக்கு. ரெட்டை குழந்தையா நின்று இருக்கு, எப்படி இருக்கும் என்னன்னு தெரியலையேன்னு இவங்க பயத்துக்கு ஏற்ற மாதிரியே இவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்ததுலேயே தெரிஞ்சிருச்சு. அதில் வந்து ஒரு குழந்தை சரியான வளர்ச்சி கிடையாது, அந்த குழந்தையோட பாதிப்பு இந்த குழந்தைக்கும் இருக்குன்றதுனால நீங்கள் இப்போவே வந்து குழந்தைய அபார்ட் பண்ணுறதாமா சரி அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு இடிதான். ரெண்டாவதாக ஒரு குழந்தை வேணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அப்படி இருக்கும்போது இப்போ அதுவும் ரெண்டு குழந்தையா கடவுள் கொடுத்து ரெண்டுமே இல்லை அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு வருத்தமாக தானே இருக்கும். வேற வழி கிடையாதுன்ற பட்சத்தில் டாக்டரோட அறிவுரையின்படி இவங்க வந்து அந்த ரெண்டு குழந்தையுமே அபார்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நீண்ட நாளாவது அவங்களுக்கு குழந்தை நிற்கவே இல்லை. அப்போ இவங்களுக்கு வந்து தொடர்ந்து மாலை நேரம் அப்படின்னாலே அவங்க வீட்டில் வந்து ஏதோ ஒரு சேனல் சொன்னாங்க, அதில் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து போட்டுருவாங்களாம். அப்போதான் முதல் முறையாக அவங்களுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமான் வராரு. அதாவது சாயந்தரம் 6 மணி ஆனால் டிவி ஆன் பண்ணுவாங்க, கந்தசஷ்டி கவசம் ஓடும். அது மட்டும் அவங்களுக்கு என்னமோ தெரியல, அந்த சஷ்டி கவசம் முடிகிற வரைக்குமே இவங்க அங்கே ஒரு இடத்துல அமர்ந்துருவாங்களாம். ஃபுல்லாக அந்த சஷ்டி கவசம் பாராயணம் வந்து டிவி பார்த்துக்கிட்டே அழகாக இவங்க பாடுறதும் கேட்கறதுமா இருப்பாங்க. இந்த நாட்கள் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அம்மன் வழிபாடும் இவங்க செய்துகிட்டு இருக்காங்க. கடவுள் செயலா அவங்களுக்கு மூன்றாவதாக ஒரு குழந்தை வந்து நிற்குது. மனசு முழுக்க ஆசை இருக்குது, பயமும் இருக்குது, என்ன ஆகும் ஏதாகும்னு புரியல. என்ன சொல்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்கள தானே அதை அனுபவிக்க முடியும். அதே போல் இவங்க என்ன பண்ணுறாங்க, டாக்டர்கிட்ட கொண்டு போய் பார்க்குறாங்க. ஏற்கனவே ரெண்டு குழந்தை இந்த மாதிரி ஆயிடுச்சு, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். செக்கப் எல்லாம் பண்ணி பார்த்து முடிச்சதும் அந்த டாக்டர் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அந்த டாக்டர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கிட்டு இருக்கீங்களோ அந்த தெய்வத்தை இறுக பிடிச்சிக்கோங்க, நல்லபடியாக அந்த குழந்தைய நீங்கள் பெற்று எடுத்துருவீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அந்த டாக்டர் சொல்கிறாரு. இவங்களுக்கு வந்து என்னடா இது டாக்டர் இப்படி சொல்கிறாங்க, ஏன்னா நான் இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஏற்கனவே பயமாக இருக்குது, என்னதான் இருந்தாலும் நம்ம கடவுளை தான் வணங்க போகிறோம், இதையும் தாண்டி இவங்க வந்து இறுக பிடிச்சிக்கோங்க அப்படின்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தது அதே சாயந்தர நேரம் இவங்க டிவி ஆன் பண்ணுறதுமே சஷ்டி கவசம் ஓடுது. அப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னா இவங்களையும் அறியாமல் வந்து அந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. தினமும் மாலை நேரம் அப்படின்னதுமே சஷ்டி கவசம் கம்பல்சரி வீட்டில் ஓடிட்டு இருக்கும். இதை தாண்டி அந்த முப்புடாதி அம்மனையும் இவங்க வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. நல்லபடியாக இந்த குழந்தைய பெற்று எடுக்கிற வரைக்கும் எந்த விதமான குறையும் இல்லைன்னு சொல்லணும் குழந்தைக்கு, குழந்தையும் நல்லபடியாக பிறக்கணும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, இப்போ மூன்றாவதாக ஒரு குழந்தை நின்றுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுவுமே இரட்டை குழந்தை.
இரட்டை குழந்தைன்னு டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட பயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. என்ன ஆகும் ஏதாகும், நடுவில் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு இவ்வளோ மன போராட்டத்துக்கு பிறகு அந்த குழந்தை நல்லபடியாக 9 மாதம் வரையும் வந்தாச்சுங்க. இப்போ வந்து வீட்டிலே வந்து பன்னீர் குடம் உடஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனதும், அம்மா இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருக்கிறதுனால இங்கே எதுவும் பார்க்க முடியாது, நீங்கள் பெரிய ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இவங்க அந்த கிளம்புற நேரம் பார்த்தீங்கன்னா டிவியில் சஷ்டி கவசம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் முருகப்பெருமான மனசார நினைக்கிறாங்க, முருகா இந்த குழந்தைய நல்லபடியாக நான் பெற்று எடுக்கணும், நீ தாயா எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் அம்மனை வழிபாடு செய்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் எப்போவுமே நிறைய புக்கிங் இருக்கும், ஆப்ரேஷனாக உடனே பண்ணிட மாட்டாங்க. என்னதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சது தான், முன்கூட்டியே வந்து ஆப்ரேஷன் அப்படின்னாலே டேட் புக்கிங் அது இதுன்னு இருக்கும். குறைஞ்சது ஒரு 2 நாள் அந்த மாதிரியாவது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன் தான் போயிருக்காங்க. பன்னீர் குடம்லாம் உடஞ்சிருக்கு தான். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் அலட்சியம் காட்டினாலும் கூட என்ன நடந்துனே தெரியல, திடீர்னு ஒரு டாக்டர் வந்திருக்காரு. வந்த வேகத்துக்கு இவங்களுக்கு உடனே ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்களாம். கூட்டிகிட்டு போன உடனே உங்களுக்கு மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணியாச்சுங்க. அழகாக முத்து முத்தா 2 பெண் குழந்தைகள் இவங்களுக்கு பிறந்திருக்கு. முதல் குழந்தை ஆண் குழந்தை அப்படின்னா இரண்டாவது ஒரு பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். இரண்டாவதாக பிறந்த பெண் குழந்தை, இரண்டுமே பெண் குழந்தை அப்படின்னா கூடுதல் மகிழ்ச்சி தான். ஏன்னா என்ன சொல்றது, ஒரு இரட்டை குழந்தைகள் அப்படின்னாலும் ஒரு தனி சிறப்பு தானே. அதுவும் நல்லபடியாக ஆரோக்கியமாக பிறந்திருக்காங்கன்னும் போது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கூட. இவங்களுக்கு வந்து நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. முதல் நாள் இரவு அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு கனவு ஒன்று வருது. அந்த கனவுல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தவங்க வந்து கதவு தட்டுற மாதிரி இருக்கு. இவங்க அம்மா இவங்க குழந்தைங்களாம் போட்டுக்கிட்டு இவங்க படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க போய் கதவு திறக்கிற மாதிரி இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, அம்மா திறக்காத, இந்த நேரத்தில் யார் தட்டுறாங்களோ தெரியல, நீ போகாத அப்படின்றாங்க. இல்லைம்மா யாரோ தெரியல தட்டிக்கிட்டே இருக்காங்க, நான் போகிறேன், நான் போய் திறந்து பார்க்குறேன் அப்படின்னு இவங்க கதவு திறந்து பார்த்ததும் அப்படியே ஒரு மெழுகு பொம்மை போல ஒரு அம்மன் வந்து நிற்கிறாங்க. மஞ்சள் கலர்ல ஒரு புடவை கட்டிக்கிட்டு சின்ன பிள்ளைய, அந்த சொன்னால முப்புடாதி அம்மன்னு, அந்த அம்மன் வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக வந்து நிற்கிறாங்களாம். நின்று இவங்களை பார்த்ததுன்னு ஏறி இறங்க பார்த்துட்டு சொல்லவே முடியல, உடம்பு சிரிக்குது. அப்படியே நின்று இவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. என்ன பார்க்குற, வழிவிடு அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே வராங்களாம். உள்ளே வந்து 2 குழந்தையும் வந்து தொட்டில் கட்டி போட்டிருக்காங்களே, அங்கே கிட்ட போனவங்க தான் அதுக்கப்புறம் அம்மனையே காணுமா. இப்படி ஒரு கனவு இவங்களுக்கு வந்திருக்கு. அதாவது முப்புடாதி அம்மன் வராங்க, வந்து அந்த 2 குழந்தைங்களை பார்க்குறாங்க. பார்த்த அடுத்த செகண்டே அங்கே அப்படியே மாயமாக மறைஞ்சிடுறாங்க. இப்படி ஒரு கனவு வந்தது. இவங்களுக்கு துடிச்சு பிடிச்சி எந்திரிக்கிறாங்க. அம்மா நீ இல்லாமல் இந்த குழந்தைய நான் பெற்று எடுக்கல தாயே, மிகப்பெரிய பாகிய புண்ணியமும் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசார அவங்க அப்பயே நன்றி சொல்கிறாங்க. இதில் மறைமுகமாக ஒருத்தர் வேலை செய்திருக்காருன்றது இவங்களுக்கு அப்போ புரியல. போக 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 தான் இவங்களுக்கு புரிய வருது. அதாவது நம்மளுடைய சேனல் இவங்க தொடர்ந்து பார்க்குறாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போது நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருப்பேன். முருகர் வந்து நம்ம கூட துணையாக இருக்குன்றதை நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நான் தான் செய்தன்றதை உணர்த்தும் வகையில் இந்த 6 என்ற எண் வந்து உங்களுக்கு நிறைய உங்களுடைய வாழ்க்கையில தொடர்பு கொண்டே வரும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் தேதி அந்த மாதிரி நடந்திருக்கும். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிறதோ இல்லை குழந்தை பிறக்கிறது 6ஆம் தேதி பிறக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு 6ன்னு கனெக்ட் பண்ணால் அது நிச்சயமாக முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தில் நடந்த ஒரு விஷயந்தான் அப்படின்னு வந்து நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன்ல. அப்போதான் சகோதரிக்கு ஒரு விஷயம் தோணுது. என்ன தோணுமா தோணுது? இப்போ அந்த குழந்தைங்கள் பிறந்து 6 வருஷம் ஆகுதுங்க. இப்போதான் அந்த சகோதரிக்கு தோணுது. உடனே ஓடி போகிறாங்க. குழந்தைங்க பிறந்த அந்த டேட்டெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்கள்ல, அந்த பேப்பரெல்லாம் எடுத்து பார்த்ததும் என்ன ஒரு ஆச்சரியம், குழந்தை பிறந்த அன்னைக்கு டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதியா. இதை விட இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, குழந்தை பிறந்து ஆப்ரேஷன் பண்ணி தானே எடுக்கிறாங்க. முதல் குழந்தை பிறந்த டைமிங்கு 6.5, இரண்டாவதாக பிறந்த குழந்தை 6.6. இதை விட ஒரு ஆசீர்வாதம் வேணுமா? முருகனோட ஆசீர்வாதத்தோடு இந்த குழந்தை பிறந்திருக்குன்றதுக்கு இதை விட வேற என்ன வேணும்? சகோதரிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. இவ்வளோ நாட்கள் நமக்கு இது தெரியாமல் இருந்திருக்கு. முருகன் நம்ம கூடவே இருந்து இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அம்மனை மட்டுமே நம்ம நினைச்சிருக்கோமே, அம்மனோட சேர்ந்து அவரோட பிள்ளையா இருக்கக்கூடிய முருகரோட ஆசீர்வாதமும் நமக்கு வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. 6ஆம் தேதி பிறந்திருக்காங்க, அதுவும் 6/5 6/6 இந்த டைமிங்ல பிறந்திருக்காங்க. நம்ம எப்படி இதெல்லாம் விட்டுட்டோம், இதை எப்படி நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சகோதரிக்கு வந்து ஒரு மாதிரி படபடன்னு ஆயிருக்கு. அப்போ அந்த நேரத்தில் எடுத்து வச்சது தானே நம்பர். என்னமோ ஒரு கால நேரம்னு வரும். எந்த ஒன்றுமே செய்யணும் பேசணும்னா கூட எல்லாருமே சகோதரிகள் என்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுடைய நம்பரை நான் என்றைக்கும் எடுத்து வச்சுட்டேம்மா, எழுதி வச்சுட்டேன், ஆனால் இன்னைக்கு தான் உங்கள்கிட்ட பேசணுன்ற ஒரு வாய்ப்பை முருகன் கொடுத்தாரு போல அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் நாம் ஒன்று நினைப்போம், ஆனால் முருகன் ஒன்று தீர்மானிப்பார்ல. அது போல தான் நான் வேற ஒரு பதிவு தான் கொடுக்கணும்னு நினச்சேன். முருகர் வந்து பெருமான் வந்து இந்த பதிவை தான் நீ இன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு முருகன் செயல். எல்லா புகழும் முருகனுக்கே அப்படின்னு. நம்மளுடைய வாழ்க்கையில இது போன்று பல சம்பவங்கள் நடந்திருக்கும். நம்மளையும் அறியாம நாம நினைப்போம் வேலும் மயிலும் வந்தா முருகப்பெருமானோட துணை இருக்கு அப்படின்னு. அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷனோட தொடர்பு கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 என்ற எண் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில அநேகமான நேரங்கள்ல நமக்கு வந்து துணையா இருந்திருக்கும். அதன் மூலயமா முருகப்பெருமான் நம்மோடு துணையா இருக்கின்றதை நிரூபிக்கிற வண்ணமாக தான் இது எல்லாமே அமைஞ்சிருக்குன்றதை நம்ம வந்து எப்பவுமே புரிஞ்சுக்கணும்.
இந்த ரீட்டான்ற சகோதரிக்கு எவ்வளோ பெரிய அற்புதம் வந்து முருகப்பெருமான் நிகழ்த்தியிருக்காருல்ல. அவரை மனசார முருகா நீ எனக்கு இது செஞ்சாதான் அப்படின்னு வந்து நம்ம கேட்டாதான் அவர் செய்வாரா அப்படின்னு கிடையாது. சஷ்டி கவசத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி என்னன்னு உணர்ந்தீங்களா? நம்மளையும் அறியாம இந்த சஷ்டி கவசம் நம்ம உடம்புல எந்த அளவுக்கு ஊறி போயிருக்கிற ஒரு விஷயமா இருக்குல்ல. அதுக்கு முன்னாடிலாம் முருகரை உணர்வதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரமும் காலை மாலை அப்படின்னா சஷ்டி கவசம் ஓடாத வீடே இருக்காது. ஒரு தெரு வழியா போறோம் அப்படின்னா எல்லார் வீட்லயும் ஒரு மாலை நேரம் அப்படின்னா சஷ்டி கவசம் ஓடிட்டு இருக்கும். ஓ, சாயந்தரம்னா இந்த பாட்டு ஓடும் போல அப்படின்னு வந்து நினைச்ச காலங்களும் உண்டு. ஆனா அதற்கு உண்டான ஒரு சக்தி எவ்வளோ ஒரு அபரிவிதமானதா இருக்கு அப்படின்னும் போது வயிற்றுல இருக்கிற குழந்தைங்களுக்கு சக்தி கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த சஷ்டி கவசம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் செய்திருக்கணும்ல. அந்த குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 6 வயசாம். இந்த அற்புதம் அவங்க சொல்லும் போது குழந்தைங்களோட வயசும் 6 என்னும் போது இந்த 6 எந்த அளவுக்கு தொடர்பு கொண்டு இருக்கு பாருங்க, நம்மோடு இணைஞ்சு இருக்கு. முருகப்பெருமான் நம்மோடு இந்த 6 என்ற எண்ணோடும் நம்மோடு தொடர்பு கொண்டு நம்மோடு இணைஞ்சு இருக்கிறாரு அப்படின்னு வந்து நினைக்கும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய 6ன்ற எண் வந்து கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்றைய பதிவு கட்டாயமாக உங்க எல்லாருக்கும் ஒரு மெய்சிலிர்ப்பான ஒரு பதிவாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பதிவோடு பார்க்குறேன். ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, கூடுதல் விசேஷமான ஒரு பதிவோடு நான் வந்து உங்களை பார்க்குறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.